Hi hello welcome to இது naan ungal sevagan. இன்றைக்கி நாம் ஹையரில் forty three P seven G T P model டிவியோட டெமோ வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதோட ரிமோட் இந்த மாதிரி தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம டிவியை ஆன் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி யூஸ் பண்ணணுங்கிற டெமோ வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் எடுத்தோன்னா டிவி ஆன் பண்ணோன்னே இந்த மாதிரி உங்களுக்கு லெட்டர்ஸ் வரும், ஹையர்னு லெட்டர்ஸ் வரும். இப்போ நம்ம பார்க்குறது டிவி ஆன் பண்ணி ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, அதாவது டிவியை நம்ம எப்படி செட்டப் பண்ணணுங்கிற வீடியோ தான் பார்க்கோம். இந்த ரிமோட்டை நம்ம வாய்ஸ் ஓவர் மூலியமாகவே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இருக்குல்ல, இந்த ரெண்டு பட்டனையும் ஃபைவ் செகண்ட் லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ரிமோட் பேர் ஆயிரும். ரிமோட் பேர் ஆயிடுச்சு. பேர் ஆனதுக்கப்புறம் இங்கே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இதில் வந்து இந்தியா செலக்ட் பண்ணிக்கோங்க, கண்ட்ரி இந்தியா கொடுத்துக்கோங்க. செட்டப் ஆன் டிவி இன்ஸ்டியூட் கொடுத்துக்கோங்க. இதில் வந்து ஹோம் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் உங்களோட ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி சொல்லி கேட்கும். நம்ம ஒய்ஃபை வந்து அப்புறமா கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸ்கிப்பு கொடுத்துக்கோங்க. இதுதான் டிவியோட ஹோம் ஸ்க்ரீன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து டிவியை எப்படி ஆன் பண்ணி ஒன் பை ஒன்னாக செட் பண்ணுறது எப்படின்னு பார்த்தோம். இது டிவி நீங்கள் ஃபஸ்ட் டைம் மட்டும் செட் பண்ணுற செட்டப் பண்ணுற மாதிரி வரும். அதுக்கப்புறம் நீங்கள் டிவி டிவி பவர் ஆன் பண்ணுறது இந்த பட்டன் தான். டிவி நீங்கள் எப்போ பவர் ஆன் பண்ணாலும் உங்களோட ஹோம் ஸ்க்ரீன் இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கேபிள் லைன் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் டைரெக்டாக சேனல் டிவி சேனலில் போகணும் அப்படின்னா இந்த இன்புட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இன்புட்டில் வச்சுட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆப்ஷன் காட்டும். இதில் வந்து இந்த காம்போசிட்டுங்கிறது நம்ம த்ரீ கலர் பின் இருக்குல்ல, அந்த ஆப்ஷன். செட்டாப் பாக்ஸில் வந்து டிவிக்கு என்ன நீங்கள் லைன் கொடுத்துருக்கீங்களோ அந்த ஆப்ஷன் காட்டும். மேலே ரெண்டுமே பிரைட்டு என்ன பிரைட் இருக்கோ, நீங்கள் கீழே என்ன லைன் கொடுத்தீங்களோ அந்த பிரைட்னஸ்ஸு கீழே இதில் இருக்கும். காம்போசிட்டுங்கிறது அந்த த்ரீ பின் கலர் பின்னு, ஹெச்டிஎம்ஐ ஒன்று நீங்கள் எதில் கொடுத்துருக்கீங்களோ அதில் வந்து அந்த பிரைட்னஸ் இருக்கும். பிரைட்னஸில் ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா டிவி சேனலுக்கு போயிடும். இதுக்கப்புறம் வந்து டிவி சேனல் மாற்றுறது வந்து செட்டாப் பாக்ஸில் உள்ள ரிமோட்டு. இது டிவி ஆன் பண்ணுறது டிவி சேனல் வைக்கிறதுக்கு மட்டும் இந்த ரிமோட்டு. அதுக்கப்புறம் டிவி சேனல் சேஞ்ச் பண்ணுறது வந்து செட்டாப் பாக்ஸில் உள்ள ரிமோட்டு.
இப்போ டிவி சேனல்ல இருந்து உங்களுக்கு ஹோம் ஸ்க்ரீன் வரணும் அப்படின்னா இந்த ரிமோட்லேயே உங்களுக்கு ஹோம்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இருக்குல்ல, இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட ஹோம் ஸ்க்ரீனுக்கு வந்துடும். இது வாங்க நாம் இப்போ எப்படி நெட் கனெக்ட் பண்ணலாங்கிறத பார்ப்போம். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் நெட் ஆன் பண்ணி மொபைலில் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிக்கோங்க. அப்புறம் செட்டிங்ஸ் போய்க்கோங்க. இந்த டேஷ்போர்டுங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதில் செட்டிங் போயிட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா கீழே உங்களுக்கு ஒய்ஃபை சிம்பிள் காட்டும். ஒய்ஃபை ஓகே கொடுங்க. ஒய்ஃபை ஓகே கொடுத்தோன்னே இங்கே ஒய்ஃபை ஆஃபில் இருக்கும். நீங்கள் ஆன் பண்ணுறீங்க. ஆன் பண்ணுறதுக்கு ஓகே பட்டன் ப்ரெஸ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும். இதில் வந்து உங்களுக்கு செட்டப் பண்ண சொல்லும், அதுலேயும் ஓகே கொடுத்துக்கோங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ரவுட்ரு இருந்தால் ரவுட்டர்லேயே கனெக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை மொபைல் மூலிமா தான் நீங்கள் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா மொபைல் நெட்டை யூஸ் பண்ணிக்கலாம். பாஸ்வேர்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு நீங்கள் என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் எப்படி ஓகே கொடுக்கணும் அப்படின்னா கீழே ஒரு டிக் ஆப்ஷன் இருக்கும். அதில் வச்சுட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெட்டு கனெக்ட் ஆயிரும். இந்த மாதிரி கனெக்டட்னு வந்துடும். ஃபஸ்ட்டு இதில் உங்களோட மெயில் ஐடி என்ட்ரி பண்ண சொன்னோம், நீங்கள் என்ட்ரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மெயில் ஐடி என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் சப்போஸ் ஒரு வேளை உங்களுக்கு நம்பர்ஸ் மூலயமா நீங்கள் என்ட்ரி பண்ணணும் அப்படின்னா கீழே ஆப்ஷன் அதிலே நம்பர்ஸுக்கான ஆப்ஷனும் இருக்கும். நீங்கள் மெயில் ஐடி ஃபுல்லாக என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் இங்கே ஒரு ஏரோ மார்க் இருக்கும். இதில் வச்சுட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் மூவ் ஆகும். நெக்ஸ்ட் ஸ்டெப் மூவ் ஆன உடனே உங்களுக்கு பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் ஓகே கொடுத்துக்கோங்க. இந்த கேப்ஸா டைப் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன் வரும். கேப்ஸா டைப் பண்ணிக்கோங்க. இந்த கேப்ஸா நீங்கள் என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் ஓகே கொடுத்துக்கோங்க. மெயில் ஐடி என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு உங்களோட பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு டைப் பண்ணிட்டு கேப்ஸா டைப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களோட மெயில் ஐடி மெயில் ஐடியோட பாஸ்வேர்டு மறந்து போச்சு அப்படின்னா நீங்கள் ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து ரீசெட் பண்ணிக்கோங்க. ரீசெட் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கண்டினியூ ஆப்ஷன் கேட்கும். கண்டினியூ கொடுத்துக்கோங்க. அக்செப்ட் கொடுத்துக்கோங்க. இதில் இதெல்லாம் நீங்கள் ஒன் டைம் ஜஸ்ட் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ரீட் பண்ணதுக்கப்புறம் அக்செப்ட் கொடுத்துக்கோங்க. சைன்அப்னு ஆப்ஷன் இருக்கும், சைன்அப் கொடுத்துக்கோங்க.
இதிலே உங்களுக்கு என்னென்ன ஆப் வேணுமோ அதில் நீங்களே டிஃபால்ட்டாக இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன ஆப் தேவையோ நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கன்ஃபார்ம்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மூணு ஆப்ஷன் கா காட்டும் உங்களுக்கு. இதில் உங்களுக்கு என்ன ஆப்ஷன் வேணுமோ நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். இந்த லோங்கிறது உங்களுக்கு வந்து டிவி நெட்டு கனெக்ஷன், டிவி வந்து ஆஃபில் இருக்கும்போது நெட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும், அந்த மாதிரி ஆப்ஷன். இந்த இன்க்ரீஸுங்கிற ஆப்ஷன் வந்து டிவி நெட் டிவியோட நெட்டு வந்து எப்போவுமே கனெக்ட்லேயே இருக்கும் டிவி ஆஃப் பண்ணாலுமே. இந்த ஆப்ஷன் வந்து டிவி நீங்கள் ஆன் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக நெட்டு ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும். நான் இதில் உங்களுக்கு லோவே கொடுக்குறேன். நெக்ஸ்ட் ஸ்டெப் கொடுத்துக்கோங்க. இதில் அந்த ஆப்பெல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டால் ஆகுது. இன்ஸ்டால் ஆகி கூகுள் செட்டப்பாக டிவி வந்து கன்வெர்ட் ஆகுது. உங்களுக்கு இதில் நூறு சதவீதம் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகணும். ஃபினிஷ் ஆகும் தண்டி நீங்கள் உங்களுக்கு நெட் எதுவுமே ஆஃப் பண்ணாமல் அப்படியே கனெக்ட்லேயே இருக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு அந்த உங்களுக்கு லோடாகி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த மாதிரி ஆப்ஷன் காட்டும். இதில் கோ டு கூகுள் டிவி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கூகுள் செட்டப் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்ப்போம். இதுக்கப்புறம் நீங்கள் நெட் எதுவும் அடுத்ததாக நீங்கள் கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் செட்டிங்ஸில் போயிட்டு இதில் ஒய்ஃபைன்னு ஒரு சிம்பிள் காட்டும். ஒய்ஃபைல வச்சுட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நெட்டு கனெக்ட் ஆயிரும். நெட்டு கனெக்ட் ஆனதுக்கப்புறம் பேக் வரணும் அப்படின்னா இந்த பட்டன் அமுக்குங்க. இது ஃபுல்லாக பேக் வரும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பேக் வரணும் அப்படின்னா இந்த பட்டன் அமுக்கிக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் யூடியூப் போகணும் அப்படின்னா யூடியூப் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு வால்யூம் கூட்டுறது குறைக்கிறது எல்லாமே சைடில் கொடுத்துருப்பாங்க. வால்யூம் கூட்டினா கூட்டிக்கலாம், கம்மி பண்ணால் கம்மி பண்ணால், இல்லை மியூட் பண்ணால் ஃபுல்லாக மியூட் பண்ணி வச்சுக்கலாம். இது நம்ம நார்மல் இது நம்ம நார்மலாக மொபைல் யூஸ் பண்ணுற மாதிரி தான் யூடியூப் யூஸ் பண்ணுறது. சர்ச் ஆப்ஷன் போயிட்டு நமக்கு எது தேவைன்னா சர்ச் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு யூடியூபோட கிளாரிட்டி கூட்டணும் அப்படின்னா இந்த அப்புன்னு அப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அப் பட்டன், இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆப்ஷன் காட்டும். இதில் நீங்கள் செட்டிங் போய் ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி குவாலிட்டி காட்டும், வீடியோட வீடியோவோட குவாலிட்டி காட்டும். குவாலிட்டியில் வச்சுட்டு உங்களுக்கு என்ன குவாலிட்டி தேவையோ நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வீடியோ ஓடிக்கிட்டு இருக்குது, நீங்கள் நெக்ஸ்ட்டு வீடியோ போகணும் அப்படின்னா இந்த இருக்குல்ல, இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பேக் வரும். இதுக்கப்புறம் உங்களுக்கு யூடியூப்பில் என்ன தேவையோ சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். யூடியூப்லேருந்து ஃபுல்லாக வெளியில் வரணும் அப்படின்னா இந்த ஹோம் பட்டன் இருக்குல்ல, இந்த ஹோம் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஃபுல்லாக வெளியில் வந்துடும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு ஸ்க்ரீன் மிரரிங் பண்ணுறது எப்படிங்கிற ஃபுல்லாமே எல்லா வீடியோவும் இந்த வீடியோவில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம மொபைல்லேருந்து டிவிக்கு எப்படி ஸ்க்ரீன் மிரரிங் பண்ணுற ஆப்ஷன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எந்த மொபைல் ஸ்க்ரீன் மிரரிங் பண்ண போகிறோமோ அதோட ஹாட்ஸ்பாட்டை டிவியில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோர் போனதுக்கப்புறம் சர்ச் ஆப்ஷனில் கூகுள் ஹோம்னு டைப் பண்ணிக்கோங்க. கூகுள் கூகுள் ஹோம் டைப் பண்ணி சர்ச் சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த கீழே காட்டுது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வீடு மாதிரி ஒரு சிம்பிள் காட்டுது. அந்த சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் ஓப்பன் கொடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த ஆப்போட ஹோம் ஸ்க்ரீன் இந்த மாதிரி தான் காட்டும். இதில் வந்து நீங்கள் டிவைஸுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. டிவைஸுங்கிற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதிலே உங்களுக்கு சிம்பிள் காட்டும், Haier டிவி சிம்பிள் காட்டும். அதை கிளிக் பண்ணி ஓகே பண்ணிக்கோங்க. ஓகே பண்ணதுக்கப்புறம் கேஸ்ட் my screen ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் கேஸ்ட் ஸ்க்ரீன் ஒரு ஆப்ஷன் காட்டும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் நவுன்னு காட்டும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட மொபைலில் உள்ள ஸ்க்ரீன் வந்து ஆட்டோமேட்டிக்காக டிவிக்கு பேர் ஆயிரும். பேர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல்லாக வெளியில் வந்துக்கலாம். வெளியில் வந்துட்டு நீங்கள் மொபைல் மூலிமா எதுவும் பார்க்க போகிறீங்க அப்படின்னா மொபைல் எதுவும் உங்களோட மொபைல் பேர் பண்ணதுக்கப்புறம் உங்கள் மொபைலில் எதுவும் நீங்கள் வீடியோ எதுவும் பார்க்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி நீங்கள் ஏதாச்சும் ஒரு வீடியோ சூஸ் பண்ணி வீடியோ பார்த்துக்கோங்க.
இந்த வீடியோ இப்படியே தான் ரன் ஆகுமான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. நம்ம இந்த வீடியோவை ரொட்டேட் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் உங்கள் மொபைல் மொபைலில் உள்ள யூடியூப்பில் நீங்கள் ரொட்டேட் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக டிவி ரொட்டேட் ஆயிரும். டிவி ஸ்க்ரீன் வந்து ரொட்டேட் ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் ரொட்டேட் பண்ணிக்கலாம். அதாவது உங்களோட மொபைலில் என்ன கிளாரிட்டி இருக்கோ அந்த கிளாரிட்டி தான் உங்களுக்கு உங்களோட டிவிலையும் வரும். நீங்கள் கிளாரிட்டி மொபைல்லே கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இப்போ நீங்கள் யூ மொபைல்லேருந்து டேரெக்டாக இப்போ நீங்கள் உங்கள் மொபைல்லேருந்து ஹோம் ஸ்க்ரீன் வரணும் அப்படின்னா, டிவியோட ஹோம் ஸ்க்ரீன் வரணும் அப்படின்னா இதில் ரிமோட்டில் ஹோம் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கனாலே டிவியோட ஹோம் ஸ்க்ரீன் வந்துடும். இதுதான் நம்ம டிவி டிவிக்கும் மொபைலுக்கும் பேர் பண்ணுறதுக்கான ஆப்ஷன். பென்ட்ரைவ் எப்படி இன்சர்ட் பண்ணி டிவியில் இன்சர்ட் பண்ணி பென்ட்ரைவில் உள்ள மூவிஸ் எல்லாம் எப்படி பார்க்கணுங்கிற வாங்க பார்ப்போம். பென்ட்ரைவ் இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு டிவி ஸ்க்ரீன்லேயே மல்டிமீடியான்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதில் வச்சுட்டு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு பென்ட்ரைவில் என்ன ஆப்ஷன் இருக்கோ அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோனா வீடியோ கிளிக் பண்ணிக்கோங்க, ஃபோட்டோனா ஃபோட்டோ கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பென்ட்ரைவில் என்ன ஆப்ஷன் இருக்கோ எல்லாமே வந்துடும். சரிங்களா? பென்ட்ரைவ் போர்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணது டிவியோட பேக் சைடில் இருக்கும், ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பென்ட்ரைவ் யூஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் டிவியோட ஹோம் ஸ்க்ரீன் வரணும் அப்படின்னா நீங்கள் எந்த ஆப்குள்ளே போனாலும் ஹோம் ஸ்க்ரீன் வரணும் அப்படின்னா இந்த ஹோம் பட்டன் ப்ரெஸ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக ஹோம் ஸ்க்ரீன் வந்துடும். பென்ட்ரைவ் நம்ம எப்படி கனெக்ட் பண்ணுங்கிற ஆப்ஷன் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு நம்ம ஹோம் தேட்டர் எப்படி டிவிக்கு பேர் பண்ணுறங்கிற ஆப்ஷன் பார்ப்போம். அதுக்கு நீங்கள் உங்கள் ஹோம் தேட்டரில் உள்ள ப்ளூடூத் ஆன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு செட்டிங் போய்க்கோங்க. செட்டிங்ஸில் உள்ளே போய்க்கோங்க. அந்த ஆல் செட்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் காட்டும். இதில் நீங்கள் கீழே டவுன் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ரிமோட் அண்ட் அசசரிஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பேர் அசசரிஸ்ன்னு இருக்குல்ல, அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஹோம் தேட்டரோட ஹோம் தேட்டர் நேம் காட்டும். நேம் காட்டினதுக்கப்புறம் ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஹோம் தேட்டர் வந்து டிவிக்கு பேர் ஆயிரும். அதாவது ஒயர்லெஸ் மூலியமாக கனெக்ட் ஆயிரும். கனெக்ட் ஆனதுக்கப்புறம் உங்கள் உங்களோட ரிமோட்டில் உள்ள ஹோம் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஹோம் ஸ்க்ரீன் வந்துடும். ஹோம் ஸ்க்ரீன் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் சூஸ் பண்ணி பார்த்துக்கலாம்.
இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு எதுவும் டவுட்டு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு எதுவும் ஹோம் அப்ளையன்ஸ் பற்றி எதுவும் டவுட்டு இருந்துச்சு அப்படின்னா எங்கள் நம்மளோட சேனலில் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு டேரெக்டாகவே ரிப்ளை பண்ணுறோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.